ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ நீங்கள் என்ன பார்த்துட்ருக்கீங்கன்னா உரியடி. உரியடின்னு சொன்னால் கா பானையில் காசு வச்சு அடிக்கிறதில்ல. இதுதான் கிருஷ்ணர் விளையாட்டு. கிருஷ்ணர் கோயிலில் வைப்பாங்க. உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியலை. எங்கள் ஊரில் இது கன்ஃபார்மாக வைப்பாங்க திருவிழாவுக்கு. இது கிருஷ்ணர் வந்து சின்ன பிள்ளையில வெண்ணெய் திருடி சாப்பிடுவார் தெரியுமா? அதை வந்து ஒரு விளையாட்டாக விளையாடி காட்டுவாங்க. இப்போ வந்து சாமிக்கு தீபாரணை பார்க்கலாம் வாங்க. சாமிக்கு தீபாரணை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த உரிக்கு தீபாரணை காட்டுறான் காட்டுவாங்க. வாங்க பார்க்கலாம். உரிக்கு தீபாரணை காட்டியாச்சு. இனி தான் விளையாட்டை ஆரம்பிக்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு அந்த உரியை பிடிச்சிட்டு தான் விளையாடுவாங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு. அதை ஒரு ரவுண்டு சுற்றி அந்த நடனத்தை பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு ரசனையாக இருக்கும். நேரில் பார்த்திங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். ரெண்டு மணி நேரம் விளையாடுவாங்க. உரியை பிடிக்கிறதுக்கு கிருஷ்ணரோட நண்பர் வந்துட்டாங்க. ஆனால் கொடுக்க மாட்டார். அதை ஒளிச்சு வைக்கிற மாதிரி எவ்வளோ ஒரு நளினமாக விளையாடுறாங்கன்னு பாருங்கள். இப்போ சுற்றி விடுவாங்க. சுற்றி விட்டதுக்கப்புறம் கடைசியில் தான் அந்த உரி அவங்க கையில் கிடைக்கும். அது வரைக்கும் அந்த விட்டு கொடுறோம் கொடுக்குறவங்க அந்த உரியை விட்டே கொடுக்க மாட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக எவ்வளோ நளினமாக இருக்குன்னு பாருங்கள். சுற்றுறாரு. சுற்றி இப்போ வந்து அந்த உரியை மேலே தூக்கி விட்டுருவாங்க. உரி மேலே விட்டாச்சு. இனி தான் அவங்க வந்து விளையாட்ட ஆரம்பிப்பாங்க. இதுதான் நடனம். ஒவ்வொரு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக அவங்க வந்து நடனம் ஆடுறது அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். பாருங்கள்.
விளையாட்டு முடிஞ்சிருச்சு. நடனத்தையெல்லாம் பிடிச்சவங்க க மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இனி வந்து வெண்ணெய் திருடுற விளையாட்டு. கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணருக்கு பிடிச்சதே வெண்ணெய் தான். அந்த வெண்ணெயை வந்து திருடி சாப்பிட்றதுல அவருக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதை தான் இப்போ வந்து விளையாடி காட்ட போகிறாங்க. வெண்ணெய் வச்சுருக்காங்க பாருங்கள். அதை வந்து கிருஷ்ணரும் பார்க்குறாரு, அவங்களோட நண்பர்களும் பார்க்குறாங்க. ஆனால் வந்து கிருஷ்ணர் கொடுக்க மாட்டார். முதல்ல அவருக்கு தெரியாது அதுக்குள்ளே செம்பில் இருக்குது என்னது வெண்ணெய்ன்னு அவங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தான் பார்ப்பாங்க. ஆனால் வந்து நண்பர்களை விட மாட்டாங்க. எவ்வளோ அழகாக அதை வந்து பார்க்குறதுக்கு ஒரு வித்தியாசமாக பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இப்போ வந்து கிருஷ்ணர் புல்லாங்குழல் ஊத போயிட்டார். அவரோட இசைக்கு மயங்காதவங்க யாருமே இல்லை. அந்த மயக்கத்திலே அவர் புல்லாங்குழல் ஊதிட்டுருக்க டைமில் அவங்க நண்பர்கள் வந்து அந்த வெண்ணெயை திருடிட்டு போயிடுவாங்க. வெண்ணெயை திருடி சாப்பிடுவாங்க. பக்கத்தில் பார்த்துட்டு இருக்க சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. அவங்களுக்கு அதை வாங்கி சாப்பிட்றதுல அவ்வளோ ஒரு சந்தோஷம். கிருஷ்ணர் பார்த்துட்டாரு புல்லாங்குழல் ஊதிட்டு இருக்கும்போதே. பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு. ஆனாலும் கொடுக்க மாட்டாங்க, பாதிக்கு மேலே சாப்பிட்ருவாங்க. அந்த வெண்ணெயை திருடி சாப்பிட்ற விதமே அவங்களுக்கு அது ஒரு அதை காட்டுறதே ஒரு வித்தியாசமான ஒரு முறையில் காட்டுவாங்க. உங்கள் ஊரில் இந்த மாதிரி கிருஷ்ணர் விளையாட்டு வச்சுருக்காங்களா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை உங்கள் ஊரில் என்ன விளையாட்டுன்னு சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதில் பக்கத்தில் உள்ள பையனை ப கூப்பிட்டு வச்சு காலை வந்து நண்பர்களோட காலை கெட்டுறதுக்கு கிருஷ்ணர் நூல் எடுத்துட்டார். ஆனால் நண்பர்கள் உஷாராயிருவாங்க. அதை எடுத்து இந்த பையனோட காலில் கெட்ட போனோடனே பையன் உஷாராயிருவான். அதுக்கப்புறம் பையன் ஓடி போயிடுவான். கிருஷ்ண வெண்ணெய் திருடி விளையாட்டு முடிஞ்ச அதுக்கப்புறமா பாம்பு விளையாட்டு விளையாடுறாங்க. பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக விளையாடுறாங்கன்னு. கல் தரை தான், அதுலேயும் அவங்க வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் சூப்பராக விளையாடுவாங்க. எல்லாருமே அப்படி நாகம் பாம்பாகவே மாறி அவ்வளோ ஒரு அழகாக விளையாடுறாங்க. இதில் மாட்டினதான் எங்கள் சர்மாஜி. சர்மாஜி அந்த பாம்பு விளையாட்டுக்குள்ளாடி அவங்க கூப்பிட்டுட்டாங்க. பாம்பை வந்து கிருஷ்ணர் வந்து சேட்டை பண்ண போகிறாரு. எவ்வளோ அழகான நடனம் பாருங்கள். அதுக்காகவும் இப்போ பண்ணுவார். அவரோட சேட்டைக்கு ஒரு அளவே இல்லை. அதுலேயும் இந்த மாதிரி சேட்டைனா ரொம்ப பண்ணுவார். அப்படி சீண்டிட்டார். சீண்டோடனே சர்மாஜி ஓடிடுவார். பாம்பு இவரை தீண்டிடும். ஆனால் பாம்பு தீண்டி அவரால் எது அவருக்கு எதுவுமே ஆகாது. பாம்பு விளையாட்டு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் உரி அடிக்கிறதுக்கு கம்பு எடுத்துட்டாங்க. கம்பெடுத்து விளையாட தொடங்கினதுக்கு அப்புறமா அந்த அவங்க பார்வை அத்தனையும் அந்த உரியில் தான் இருக்கும். ஏன்னா உரி அடிக்கிறதுல தான் பார்ப்பாங்க.
ஆனால் விட்டு கொடுக்குறவங்க அவங்க தான் ரொம்ப கஷ்டம். அவங்க விட்டே கொடுக்க மாட்டாங்க. அவ்வளோ தூரத்துக்கு அதை வந்து ரொம்ப இது பண்ணுவாங்க. கிட்ட வர்றது மாதிரி இருக்கும், ஆனால் வந்து உடனே இழுத்துருவாங்க. அடிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஆனால் மே முடிஞ்ச அளவில் பிடிச்சு தான் எடுப்பாங்க, அடிக்க மாட்டாங்க. உரியை விட்டு கொடுக்குறவங்க தான் இதில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பாருங்கள், அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை விட்டு கொடுக்குறாருன்னு பாருங்கள். அவரோட கண் பார்வை அத்தனையும் அங்கே தான் இருக்கும். ஆனாலும் இது பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அடுத்த குட்டி கிருஷ்ணர் வந்துட்டார். இவர் தான் உரியை பிடிக்க போகிறாரு. பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. பிடிச்சிருவாங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே அவங்களால விளையாடுறதுக்கு ரொம்ப கஷ்டம் இல்லை. அதனால் குட்டி கிருஷ்ணர் கண்டிப்பாக உரியை பிடிச்சிருவார். அவரோட பார்வையை பாருங்கள், அவ்வளவும் அந்த உரியிலே தான் இருக்குது. பிடிச்சிட்டாரு, பிடிச்சிருவார். அடுத்த இதில் பிடிச்சிருவார். இந்த விளையாட்டு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. உரியை பிடிச்சிட்டாங்க. இனி வந்து சாமி முன்னாடி கொண்டு போயிடுவாங்க. இதோட உரியடி முடிஞ்சிடும். இனி வந்து உரியை எடுத்து சாமி முன்னாடி வச்சு கோயிலில் கொண்டு போய் தீபாரணை காட்டி திருவிழா என்னையோட முடிஞ்சிடும்.